இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் சிகாமணி ஐயா அவர்களை முன்னிலை உரை.
அனைத்து சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் சார்பாக இம்மாபெரும் விழாவினை ஏற்பாடு செய்துள்ள நிறுவனர் எனது பாசத்திற்குரிய அண்ணன் ராஜா அவர்களுக்கும் அன்னியார் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் தின விழா கொண்டாட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு விருது வழங்கும் விழா, விருது பெற இருக்கும் தொண்டு நிறுவனங்களுக்கும் மற்றும் பேரன்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களோடு, கல்விதான் சிறந்த ஆயுதம். இந்த உலகத்தில் யார் நம்மை கைவிட்டாலும் நாம் கற்ற கல்வி என்றும் நம்மை கைவிடாது. இன்று இருக்கும் கல்வி நிலை, கல்லூரிகள் சூழ்நிலைகள் அப்போது கிடையாது. அப்போதெல்லாம் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அந்த ஒரு உணர்வுபூர்வமான அந்த பாண்டிங் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கும். இப்போவும் இருக்குது. ஆனால் அதை தற்போது உள்ள சூழ்நிலையில் சில மாணவர்கள் மாணவியர்கள் வந்து தவறாக புரிந்து கொள்கிறார்கள். கல்வியில் எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் ஆசிரியர்கிட்ட கேளுங்க. கேட்டால் தான் கற்க முடியும். சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அதிகமாக நேரம் செலவு செய்கிற இடம் எங்கேன்னு பார்த்தா கல்வி இது மட்டும்தான், பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான். பெற்றோர்கள் கூட கிடையாது. இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னோடய முதல் ஆசிரியர் எனது அப்பா. அடுத்தபடியாக கல்வி வாழ்க்கையில் வந்து நம்ம கடந்து சென்றுன்னு இருப்போம். ஆசிரியர்களை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் மறந்துடக்கூடாது, மறக்கவும் கூடாது. என்னோடய ஒரு சின்ன ஒரு நிகழ்வு மட்டும் நான் பகிர்ந்துக்கிறேன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கும்போது சில காரணங்களால் குடும்ப சூழ்நிலை டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன். 6ஆம் வகுப்பு போகணும், போக முடியல. மறுபடியும் என்னை 5ஆம் வகுப்புலேயே சேர்த்து படிக்க வச்சாங்க. இந்திரா நகர் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது என்னுடைய ஆசிரியர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள், இன்றைக்கும் அவருடைய பேர், அவர்கிட்ட கான்டாக்ட். ஏன்னா இன்றைக்கி நான் இங்கே ஒரு சூழ்நிலை நிற்கிறேன்னா அதுக்கு அவர் தான் முக்கிய காரணம். ஒரு ஸ்கூல் எக்ஸாம் எழுதுறேன், நவோதயா ஸ்கூல் எக்ஸாமுக்கு எழுத சொல்கிறாரு, நான் எழுதுகிறேன், பாஸ் ஆகிட்டேன், ரெசிடென்ஸ் ஸ்கூல் போயிட்டேன். இன்றைக்கெல்லாம் நீங்கள் பெற்றோரோட உடனிருந்து படிக்கிறீங்கல்ல, அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஹாஸ்டல், வீட்டுக்கு போயிட்டு வர ஹாஸ்டல்லாம் கிடையாது. 6வது போனீங்கன்னா 12வது வரைக்கும் அங்கேயே தான். வருஷத்தில் 2 நாள் தான் வீட்டுக்கு வருவோம்.
அப்பேற்பட்ட சூழ்நிலையில் படிக்கும்போது கல்வி பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் போகிறது முக்கிய காரணம் வந்து டெய்லியும் கொடுக்குற ஹோம்ஒர்க்கு, சப்ஜெக்ட்டு அது தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை. அது ஒரு பக்கம். ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதை உங்களுக்கு யார் எங்கே கற்றுக் கொடுப்பாங்கன்னா பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களை தவிர வேறு யாரும் உங்களுக்கு கற்றுத்தரவே மாட்டாங்க. நீங்கள் நேரத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, சரிங்களா, அவங்க கொடுக்குற வீட்டு பாடத்தை நேரத்துக்கு முடிக்கிறது, உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்கிறது, அது எல்லாமே உங்களுக்கு ஆசிரியர் மட்டும்தான் கற்றுக் கொடுப்பாங்க. வீட்டில் கற்றுக் கொடுப்பாங்க, செல்லத்தோடு கற்றுக் கொடுப்பாங்க அப்பா அம்மா. ஆனால் கண்டிப்போடையும் அரவணைப்போடையும் நாளைக்கு இந்த சமுதாயத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனிதராக மதிக்கப்படணும் போது அது ஆசிரியர்கள் பெருமக்களால் மட்டும்தான் முடியுமே தவிர வேறு யாராலையும் முடியாது. கல்வி கற்கும்போது எந்த ஒரு இடையூறுக்கும் உங்களுடைய சிந்தனையை வந்து சிதற விடாமல் கல்வி கற்பது ஒன்றுதான் உங்களுடைய குறிக்கோள் என்று மனதில் எப்பவும் வைத்துக்கொள்ள வேண்டும். எல்லாத்துலேயும் கற்றுக்குங்க. கல்வி படிக்கும்போது ஸ்போர்ட்ஸ் போங்க, கல்ச்சுரல் போங்க, உங்களோட தனித்திறமையை வளர்த்துங்க. ஆனால் உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது முதல் ஆள் யாருன்னா உங்கள் அப்பா அம்மாவை விட ஆசிரியர்கள் தான். அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு டேலண்ட் இருந்தாலும் அதை ஆசிரியர்கள் தான் வெளியில் கொண்டு வருவாங்க. அதை வந்து நீங்கள் மேலே மேலே போக போக உங்கள் பெற்றவங்களை விட அதிக சந்தோஷப்படுறவங்க ஆசிரியர்கள் தான். அப்பேற்பட்ட ஆசிரியர்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்ககிட்ட கோவப்படும் போதோ கண்டிக்கும் போதோ, உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கண்டிச்சுனாக்கா நீங்கள் மறுநாள் பேசுகிறீங்கல்ல, அப்பா திட்டினாருன்னா மறுநாள் அப்பாட்ட பேசுகிறீங்க, அம்மா திட்டினாங்கன்னா மறுநாள் அம்மாட்ட பேசுகிறீங்க. அதே போல் தான் ஆசிரியர்கிட்ட இருக்கணும். ஆசிரியர்கள் கோவப்படுறாங்கன்னா, சரி, ஆசிரியர்கள் அடிக்கிறாங்கன்னா இன்றைக்கி ஆசிரியர்கள்ட்ட அடி வாங்கலைன்னா நாளைக்கு நம்ம யார்கிட்டயும் அடி வாங்குவோம், படிப்பை கோட்டை விட்டுருவோம். எனவே இம்மாபெரும் நிகழ்வினை ஏற்பாடு செய்த எனது பாசத்திற்குரிய அண்ணன் ராஜா அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும், விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.